சட்டி நிறைய வடை சோறு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. சட்டியில சோறு வாங்கி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் இந்த பாட்ஃபுல் பிரியாணியோட ஸ்பெஷலே. இது பார்த்தீங்கன்னா இது பாட்ஃபுல் அப்படின்ற ஒரு கடையில இருந்தா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த பிரியாணி வந்து எப்படின்னா மண் பாத்திரத்துல தான் குக் பண்ணியே தருவாங்க. மண் பாத்திரத்தை நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருவாங்க. இந்த பிரியாணி ஆர்டர் பண்ணி 1 hour கழிச்சு தான் நம்ம கையிலே கிடைக்கும். ஏன்னா நம்ம ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க குக் பண்ணவே ஸ்டார்ட் பண்றாங்க. இது பயங்கர சீல்டாக ரொம்ப உடையாம செக்யூர்டாக சூப்பராக கொடுக்குறாங்க. ஒரு துளி கூட நமக்கு சிந்தி இருக்காது. அவ்வளோ சூப்பராக பேக்கேஜிங்லாம் தரமாக இருக்கும். இதில் பிரியாணி வந்து நல்லா லேயர் லேயராக ஹைதராபாதி பிரியாணி மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது புதுசாக உங்களுக்கு ஃப்ளேவர்டாக பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க இந்த பிரியாணியை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். புது டேஸ்ட்டாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டே அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் பிரியாணிலே வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி நிறையா இருக்குது. இங்கே ஜொமேட்டோ அண்ட் ஸ்விக்கி ரெண்டுத்துலேயுமே அவைலபிள் இருக்குது. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ப்ரைஸ் வந்து 450 to அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நான் ஆர்டர் பண்ணுறப்ப 300 சம்திங் தான் இருந்துச்சு. அடிக்கடி இதில் ஆஃபர் வேறு கொடுப்பாங்களா? ஸோ நீங்கள் செக் பண்ணிட்டே இருங்க. ஜொமேட்டோவில் ட்ரை பண்ணுங்க ஒரு தடவை, ரொம்ப நல்லாயிருக்கும். இது தொட்டுக்க வெறும் ஒரு கர்ட் டப்பா மட்டும் தான் கொடுப்பாங்க. அந்த தயிருமே அவ்வளோ தண்ணியாக இருக்கும். அது ஒரு ஃப்ளேவர்டாக இருக்கும். ரெண்டையும் ஊற்றி அடித்தா சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த பிரியாணி. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.